நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் மீன ராசி. மீன ராசி நேயர்களே, கடந்த இரண்டரை வருடங்களாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து மீன ராசிக்கு நடக்கிற கொடுமை இங்க. ஏன்னா வந்து ஜென்மத்திலேயே ராகு, விரயஸ்தானத்தில் சனி, கோல்சாரம் சுத்த விரயம், பாக்கியம், அதிர்ஷ்டம், தனம், பொருளாதாரம் அனைத்தும் கை வச்சு நோய் நொடி பிரச்சனை, எதிரிகள் கை ஓங்கி. ஜென்மத்திலேயே ராகு, மன உளைச்சல், அசைதி, சோர்வு, சோம்பல், நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, உடல் மனம் புத்தி சிந்தனை செயல்படாது, ஆக்ரோஷம், முன்கோபம், முரட்டுத்தனம், மனம் தெளிவற்ற சூழ்நிலை, அதனால் வந்து வியாதி பல பிரச்சனைகளை சந்தித்து. எந்த மீனராசிக்கு குரு மூன்றாம் இடத்தில் ஏழும் போது பாக்கியத்தை கொடுக்கிறார், அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார், எந்த பயிற்சியும் எடுபடாதுங்க. இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு அன்னம் வைத்து தினமும் குளித்து விட்டு சூசாலம் வைத்தவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா திருநள்ளாறு போயிருந்தா கஷ்டம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதில் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை ஆறு எட்டு தசாபுத்தி பாதகாதி தசை புத்தி நடப்பவர்களுக்கு அட்டி இன்னும் வலுவா வளர்ந்துருக்கும். கதிங்கிற கோல்சார தொடர்பு சாதகம் இல்லாத ஆனால் எந்த ஒரு இதுவும் வந்து எடுபடாது. வருட துவக்கம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் இல்லை. அதுதான் உண்மை. உண்மையைத்தான் சொல்லணும், சாதகமாலாம் சொல்லவே கூடாது. ஏன்னா வந்து ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு சனியும் வந்து கிராஸ் ஆகும். ஏற்கனவே பிரச்சனை, எங்க பார்த்தாலும் சனிக்கு ராகும் பிடிக்காது. ஜாதி கலவரம், மத கலவரம், இனக்கலவரம் இதுவும் நடக்குது. இதுல மீனராசிக்கு அடுத்த ஜென்மத்தில் சனி செல்கிறார். ஏப்ரலுக்கு வரையும் கூட பரவாயில்லைங்க. ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து அளவு கடந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் வந்து உள்ளது. உங்க ஜாதகத்தில் தசாபுத்தியை பொறுத்து தசாபுத்தி வாய வந்து ஸ்டாண்ட் நல்ல ஒரு யோகா உள்ளவருக்கு பாதிப்பு சற்று குறையும். தசாபுத்தி சாதகம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு பாதிப்பு சற்று அதிகரிக்கும். சரி, பாதிப்பு வருதுன்னு இதுக்கு என்ன பண்ணணும்னா யோகா தியானம் வந்து பண்ணணும், மன வலிமையை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து இந்த சூழ்நிலையில் தான் இருக்குது. ஏப்ரல் வரையும் பரவாயில்ல, ஏப்ரலுக்கு அப்புறம் ஏன் வந்து ராகு கேது பிரிச்சு அவர் கூட வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து செல்கிறார். கேது வந்து ஆறாம் இடத்து ஆறாம் இடத்துக்கு கேது இருப்பது பரவாயில்ல. நோய் நொடி, கடன் எதிர்ப்பு, வம்பு வழக்கு, விடுதலை என்ற அமைப்பில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வெளியூர் வெளிநாடு என அனுப்பி அதன் மூலம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறது. ஆனா வெளியூர் வெளிநாடு என்ன போச்சுலாம் அங்கேயும் போய் கஷ்டப்படத்தான் செய்வீங்க. ஏன்னா குருவின் பார்வை அந்த உங்கள் ராசிக்கு குருவும் வந்து ஏப்ரலுக்கு பிறகு வந்து சாதகமாக இருந்து எட்டு பத்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலும் வெளியூர் வெளிநாடு என்ன கொடுப்பார். ஆனா குரு பயிற்சியும் பெரிய அளவு எடுபடாது. வெளியும் போய் வந்து கஷ்டம்தான் படுவீங்க. ஆனா வேலை கிடைக்கும், வெளியே வேலை கிடைக்கும், உழைப்பு கெட்ட இருக்காது. அங்கேயும் மன உளைச்சல், அங்கே போய் வந்து நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை தான் வந்து உருவாகும். திருமணமானவர்களுக்கு கண்டிப்பாக வந்து டிவைஸ் ராசி லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு எட்டு ஏழாம் பாவத்தில் செவ்வாசனி, லக்கணத்தில் செவ்வாசனி, ரெண்டுல செவ்வாசனி, ஏழாம் அதிபதி வலுவில் வந்தவர்கள் பத்துக்கு பத்து பொருத்தம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து டிவைஸை நோக்கி தான் வந்து போகும். இருபத்தைந்து வயது காதல் என்ற பேரசிங்க, முப்பது வயதில் வந்து வேலை கிடைக்காத சூழ்நிலை, நாற்பது வயதில் வந்து பார்க்கும் பொழுது வம்பு வழக்கு, அவருக்கும் தொழிலில் வந்து பிரச்சனை. அறுபது வயது உள்ள ஒரு அவருக்கு வந்து சனி பயிற்சி என்ன பண்ணணும்னா குழந்தைகளால் கவலை, குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கவில்லை கவலை, திருமணமாகி குழந்தைகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கவில்லை என்ற கவலை, சொத்துல வந்து பிரச்சனை பிரச்சனை ஏன்னா பல பிரச்சனைகளை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே ஏப்ரல் வரை பரவாயில்லை, ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு ராகு பயிற்சி வந்து சாதகமாக இருக்கிறது என்றாலும் குருவின் பார்வை ராகு வந்து விடுகிறார். கேவலம் ஆறாம் இடத்துக்கு வருவது பெரிய அளவு தொல்லை கொடுக்க மாட்டார். ஆனால் ஜென்மத்திலேயே வந்து சனி சென்று கொண்டு இருக்கும்போது குரு நான்காம் இடத்தை எட்டு பத்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலும் எந்த பயிற்சியும் வந்து எடுபடாது. இதுக்கு ஒரே பரிகாரம் திருநள்ளாறு மட்டும் போயிடாதீங்க. காகத்திற்கு அன்னம் வைத்து வாருங்கள். குளித்து விட்டு சுடு சாதம் பழைய சாதம் வச்சிடாதீங்க, பிஸ்கட் வைக்கலாம். இதுக்கு மட்டும்தான் வந்து சனி பகவான் வந்து ஒன்லி கண்ட்ரோல் ஆகும். மற்றதுக்கெல்லாம் அவர் வந்து கண்ட்ரோலே ஆக மாட்டார். பக்கத்துல விநாயகர் பெருமா கோயில் தான் சுத்திட்டு வரலாம் ஒரு ஆறுதல். விநாயகர் அப்புறம் வந்து கால பயிர் இது மாதிரி திருநள்ளாறு மட்டும் சென்று விட வேண்டாம். அவருக்கு லஞ்சம் கொடுக்கறதே பிடிக்காது, வச்சு செஞ்சிருவார். இது கதிங்கிற கோல்சாரத்தொடர். கதிங்கிற கோல்சாரத்தொடர் ஒத்துழைக்காமல் ஒருவருக்கு மிகப்பெரிய பதவி வந்து கிடைக்காது. இப்போ வந்து சாதகமான தசாபுத்தி உள்ளவர்களுக்கும் பெரிய அளவு வந்து நன்மை கிடைக்காது. ஆனா கஷ்டம் கொஞ்சம் குறையும். இந்த இடத்துல தசாபுத்தி மிக முக்கியம். லக்னம் விதியில யோ வந்து ஜாதகம் வலுவா இருந்து மதிங்கிற தசா தசாபுத்திங்கிறது அடிக்கடி மாறக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கும் பொழுது இந்த ஜென்மச்சனியின் தாக்கம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு வந்து பெரிய அளவு வந்து பாதிப்பு இருக்காது. ஆனா பாதிப்பு சின்ன சின்ன பாதிப்பு உங்க குடும்பத்துல யாருனாச்சும் சிம்ம ராசி யார் இருந்தாங்கன்னா அதுல வந்து பாதிப்பு. ஒரு குடும்பமே டோட்டல் கால்குலேஷனாக வருவதுதான் வந்து ஒரு முழுமையான பலனாக வரும். சரி, அவங்க சிம்ம ராசி மீன ராசி இல்லாத குடும்பத்துல வந்து மீனராசிக்கு வந்து மீனராசி வேற வேறு யாரும் இல்லாதவங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. இன்னொரு சிம்மராசி வேற ரெண்டு பேர் இருந்து மீனராசி ரெண்டு இருந்தால் அந்த குடும்பம் சுத்தம் ஒன்றும் இருக்காது. கடந்த காலகட்டமெல்லாம் பணம் கொடுத்து ஏமா எதுவுமே செய்யாதுன்னு தான் சொல்லுது. எந்த ப இதுவும் எடுபடாத பரிகாரம். இது ஒரே பரிகாரம். காகத்திற்கு வந்து அன்னம் வைத்து வருவது, சாதம் வைத்து வரலாம், சுடுசாதம். குளித்து விட்டு யோகா தியானம் மன அமைதியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பலன் சொல்வதற்கு இல்லை. பணம் கொடுத்தவர்கள் கூட ஏமாந்திருப்பீர்கள். வேலை என்ற பணம் கொடுத்தது சுத்தம். பத்து லட்சம் கொடுத்தா வட்டி தரேன்னு ஏமாத்திருப்பான், அஞ்சு வட்டி போட்டு தரேன்னு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒரு ஆளே இருக்க மாட்டான். அடுத்து வந்து இருபத்தி மூணு வயது இளைஞர்களுக்கு காதல் அசிங்கம், முப்பது தொழில் வேலை கிடைக்காத சூழ்நிலை, நாற்பது சொந்த தொழில் அதன் மூலம் வழி, அறுபது கவலை கவலை கவலை, தன்னுடைய குழந்தைகளால் கவலை, உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனை. விதி மதி கதி மூன்று ஒத்துழைத்தாதாங்க ஒருவருக்கு மிகப்பெரிய யோகம் நடக்கும். கதிங்கிற கோல்சார தொடர்பு வந்து சாதகம் பண்ணும்போது யோக தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பெரிய அளவு வந்து பாதிப்பு வந்து இருக்காது, நல்ல பலன் வந்து அதிகம் நடக்காது பாருங்க. அதே வந்து அவயோக தசாபுத்தி நடப்பவர்களுக்கு ஆறு எட்டு ஆறு எட்டு தசாபுத்தி பாதகாத திசை கடுமையான கெடுபடம் நடக்கும். இதெல்லாம் வந்து மாறவே மாறாது. விதி மதி கதி மூன்றும் ஒத்துழைத்தால் தான் ஒருவருக்கு மிகப்பெரிய ஒரு பதவியானது கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடந்த சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்து விட்டு விதி மதி கதி மூன்றும் சாதகமாக இருப்பதை அவரே சிஎம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழ் டைப் சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள். ஒரே அர்ஜுனனுக்கு ஒரே குறியில வந்து ஒரு பறவையோட கண்கள் தெரிந்தது. எனக்கு ஒரே குறிய அடுத்த கிளையில் உள்ள பறவையின் கண்களும் தெரிந்ததால் ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை கணித்துள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழ் போய் சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணா நீ வீடியோ வரும். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு. திரு மோடி அவர் அவருக்கு மூணாவது வெற்றி, எனக்கு மூணாவது வெற்றி. இன்னொன்னு இன்னொரு பறவையுடைய கண்கள் குறி, அந்த குறி மட்டும் மிஸ்ஸே ஆகாது, கண்டிப்பா அதுதான் நடக்க போகுது. எதை தொண்ணூறு பெர்சன்ட் வந்து சக்சஸ் ஆகுற மாதிரி இருந்தாதான் பதிவு வீடியோ போடும். முதல் வெற்றி திமுக வெற்றி, ரெண்டாவது வந்து குஜராத் சட்டசபை தேர்தல் வெற்றி, மூன்றாவது வெற்றி வந்து திரு மோடி அவர்கள் வெற்றி, நான்காவது வெற்றி ட்ரம்ப். ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி இப்ப கணிச்ச அந்த ஐந்தாவது வெற்றி, நான்காவது கணிப்பு வந்து ஐந்தாவது வெற்றி, ஐந்தாவது கணிப்பு நாலாவது வெற்றி, நாலாவது வெற்றி கணிப்பு வந்து ஐந்தாவது வெற்றியாக மாறப்போகிறது.
விதி மதிகதி மூன்று அவருக்கு ஒத்துழைப்பதால் அவர் வந்து சிஎம் ஆகிறார். எதுவுமே வந்து மாறாது. ஒரே குறியில் இரண்டு பறவையோட கண்கள் ஒன்று. முதல் பறவையோட கண்கள் ரிசல்ட் திரு நரேந்திர மோடி, இரண்டாவது பறவையோட கண்கள் அந்த வீடியோல போய் பாருங்க தெரியும். உங்களிடமிருந்து விடைபெறும் உங்க அன்பு அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.